Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி வந்து ஒரு கோதுமை மாவில் ஸ்வீட்டு தாங்க பார்க்க போகிறோம். என்னென்னா ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் மாதிரி நம்ம செஞ்சுக்கலாம். இந்த இனிப்பு போண்டா தாங்க இந்த கோதுமை மாவில் நம்ம இன்றைக்கி செய்ய போகிறோம். நான் வந்து ஒரு கிண்ணத்தில் கொஞ்சோள தண்ணி எடுத்து ஊற்றிக்கிட்டேன். அதில் வந்து கொஞ்சோள உப்பு, கோதுமை மாவு, வாழைப்பழம் போட்டு கொஞ்சோள சோடாப்பு போட்டு நல்லா பிசைஞ்சு வச்சுக்கிட்டேங்க. உங்களுக்கு கூடையோ குறையோ வேணும்னா நீங்கள் அதிகமாக எடுத்துக்கலாம். அப்புறம் இதுக்கு வந்து ஸ்வீட்டு வந்து கொஞ்சோள சீனியை தான் சேர்த்துருக்கேன். சீனி சேர்க்கணும் சேர்க்கலாம், நாட்டு சர்க்கரையும் சேர்க்கணும் சேர்க்கலாம். நான் இன்றைக்கி ஜீனியை சேர்த்துட்டு இந்த மாதிரி பக்குவத்துக்கு மூடி வச்சு கொஞ்சம் நேரம் அது இருக்கட்டுங்க. இப்போ வந்து ஒரு ஆறு பாதாம், ஆறு முந்திரி பருப்பு, ரெண்டு ஏலக்காய் வாசத்துக்கு இது வந்து நம்ம சேர்த்து கொரகொரப்பாக அரைச்சி இந்த மாவோட தான் நம்ம இப்போ ஆட் பண்ணி இந்த போண்டாவை சுட போகிறோங்க. இதே மாதிரி நம்ம செஞ்சோம்னா அந்த போண்டா வந்து ரொம்ப சாஃப்டாக கிடைக்கும். இப்போ பாருங்கள், நல்லா ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஊறிடுச்சு. இப்போ இந்த கொரகொரப்பாக அரைச்ச பாதாம், முந்திரி பருப்பு, ஏலக்காவை இந்த மாவோட நம்ம சேர்த்து மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி பக்குவத்துக்கு இந்த மாவு நல்லா பிசைஞ்சு வச்சுக்கோங்க. ரொம்ப தண்ணியும் இல்லாமல் ரொம்ப கெட்டியும் இல்லாமல் இந்த மாதிரி பக்குவத்துக்கு நம்ம பிசைஞ்சு வச்சுக்கலாம். இப்போ கடாயை வச்சுக்கிட்டு ஆயில் ஊற்றிக்கோங்க. ஆயில் காஞ்சதுமே இந்த போண்டாவை நம்ம ஒன்று ஒன்றா சுட ஆரம்பிச்சிடலாம். இப்போ பாருங்கள், பார்த்து பக்குவமாக போடுங்க. கையில் எண்ணெய் பற்றாமல் தீயை வந்து கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ரெண்டு பக்கமும் நல்லா வெந்து வந்த பின்னாடி திருப்பி கொடுங்க. இப்போ அருமையான ஈவினிங் ஸ்நாக்ஸ் வந்து கோதுமை மாவில் செஞ்ச இனிப்பு போண்டா வந்து ரெடி ஆகிட்டு. இந்த மாதிரி உங்கள் வீட்டில் நீங்கள் பிள்ளைகளுக்கு செஞ்சு கொடுங்க. ஸ்கூல் விட்டு வர பிள்ளைகளுக்கு செஞ்சு கொடுத்தா விரும்பி சாப்பிடுவாங்க. இது எல்லோரும் விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு ஸ்நாக்ஸாக இருக்கும். நம்ம மைதா மாவில் கூட செய்யலாம், ஆனால் கோதுமை மாவில் செய்கிறது உடம்புக்கு அவ்வளோ ஒரு நல்லதுங்க. இந்த ரெசிபி வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் சொல்லுங்கள், சப்ஸ்கிரைப்பும் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ அடுத்தடுத்து வருங்க. Thanks for வாட்சிங்.